பிரம்மாண்டமான முறையில் தயாராக இருக்கும் திரைப்படம் வேட்டையன். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பில் முடிஞ்சிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு பிரேக்குக்காக அபுதாபி சென்று இருக்கிறாருங்க. அபுதாபி சென்று அங்கே வந்து அவர் கேஷுவலாக ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது. அங்கே அவரை சிறப்பான முறையில் கவனிச்சுக்கிறாங்க அவருடைய நண்பர்கள் எல்லாம். அவர் எங்கே போனாலும் அவருக்கு அந்த இடத்துலலாம் அவருக்கு நண்பர்கள் தானே. பாருங்கள், தர்பூஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அபுதாபியில் இருக்காருங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வேட்டையன் படத்தை தொடர்ந்து அவருடைய நடிப்பில் வெளியாக இருக்கும் படம் பார்த்தீங்கன்னா கூலி. அந்த படத்தினுடைய படப்பிடிப்புக்காக அவர் வந்து ரெஃப்ரெஷ் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அவர் ஓய்வெடுக்கிறதுக்கு தான் அபுதாபி வரையும் போயிருக்காங்க. அப்படி இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அவருடைய நண்பர்கள் பலர் அவரை சந்தித்து அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்திருக்காங்க, நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு அந்த பெரிய பெரிய தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கும் அந்த காட்சிகளையும் நம்ம பார்க்குறோம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அபுதாபியில் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கிறத பற்றி?